விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம், ஒரு பைசா மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து குறைங்கன்னு சொல்லி போராடிய விவசாயிகளை சுட்டவர் தான் கருணாநிதி. அதே நேரத்தில் தலைவர் இலவச மின்சாரம் கொடுத்தார் சிறு குறு விவசாயிகளுக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அதே மாணவ செல்வங்களுக்கு அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பதான் பூட்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் மாறிடுச்சு. அம்மா தான் வந்து மாத்தினாங்க. அது வரைக்கும் காலனி தான். பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கெல்லாம் செருப்பு கொடுத்தார். அதோடு தாய்மாருக்கு செருப்பும் வழங்கியவர், காலனி கொடுத்தவர். இந்த பல்பொடி இருக்கு பாருங்க, இந்த பல்பொடி சாதாரணமா நினைப்போம். அந்த காலத்தெல்லாம் குச்சியை வச்சு பார்த்தீங்கன்னா கறிக்கட்டை வச்சு தாய்மார்கள்லாம் விளக்குவாங்களாம். அதை பார்த்த தலைவர் அது மூலமாக புற்றுநோய் வருகிறது என்று தெரிந்து கொண்டு தலைவர் பாருங்க அதை கூட கவனித்திருக்கிறார். இதெல்லாம் திரைப்படத்தின் மூலமாக தெரிந்து கொண்டது, அறிந்து கொண்டது. இந்த புற்றுநோயை தடுக்கணும்னா பல்லு சுத்தமா இருக்கணும், பல்பொடி கொண்டு விளக்கணும். பல்பொடி கொடுத்தார், தரமான இதன். பெண்களுக்கு தனி பேருந்து இன்னைக்கு ஓடு பார்த்தீங்களா, தனி பேருந்து, முத முத தனி பேருந்து கொண்டது வருது. அதே மாதிரி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பாலிடெக்னிக் கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஈரோட்டில் ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வந்தார். அம்மா மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தார் இந்த தொழிலாளர்களுக்காகவே. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மணியக்காரன் இருக்கும், கணக்கு பிள்ளைன்னு இருப்பாங்க. ஒரே சட்டத்தில் ஒரே நாள் இரவுல ஏறத்தாழ 22,000 கிராமங்களில் இருக்கிற மணியக்காரர்களையும் அந்த கிராம கணக்கு பிள்ளைகளையும் ஒழித்து அங்க கொண்டு வந்ததுதான் கிராம அலுவலர். எல்லா ஜாதிக்காரங்களும் வரலாம், கொண்டு வந்து செயல்படுத்தியவர் எம்ஜிஆர். அசந்து போயிட்டாங்க எல்லாருமே, அரசியல்வாதிகள். என்ன எம்ஜிஆர் இப்படி செயல்படுறார், அவர் எப்படி அரசியல் பண்ணுவார் என்று நினைத்தோம். அதே மாதிரி தான் இந்த திட்டம் இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டம். இந்தியாவில் எங்கேயும் கொண்டு வரல. மணியக்கார கணக்க பிள்ளையை ஒழிக்கல. தலைவர் கொண்டு வந்த பிறகுதான் இந்த கிராம அலுவலர் திட்டத்தை கொண்டு வருவது மற்ற மாநிலங்கள்ல. அதே மாதிரி நியாய விலை கடை அதுவரை 4000 கடை தான் இருந்தது. அது நகர்ப்புறத்தில் தான் இருந்தது, தனியார் இடத்துல இருந்தது. தலைவர் தான் கோஆபரேட்டிவ் மூலமாக, கூட்டுறவு சங்கம் மூலமாக 22,000 ரேஷன் கடையை திறந்து கிராமங்கள்லாம் கொண்டு வந்து கிராமத்திலேயே அரிசி 1 ரூபா 50 காசு ஒரு கிலோ வாங்குற சக்தியை கொடுத்தார். அவருக்கு தான் இன்னைக்கு 108வது பிறந்த நாள். எம்ஜிஆர் சாதாரணமா யாரும் கொண்டாடல.
எம்ஜிஆர் 11 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார். எம்ஜிஆர் கதாநாயகன் நடித்தார் 138 படத்தில். அவர் வசூல் மன்னனாக இருந்தார், வசூல் சக்கரவர்த்தியா இருந்தார் அப்படின்றதுக்காக இல்லை, அவர் அரசியல் கட்சி தொடங்கினார்னு இல்லை. அவருடைய குணம், இரக்க சிந்தனை, கொடுக்கும் வல்லத்தன்மை. தன்னிடத்தில் வந்தவர்கள் யாரும் பசியோடு போகக்கூடாது, பசியாரி செல்ல வேண்டும். வீட்டில் அணையா அடுப்பு வைத்தவர், வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பிட்டீங்களா, தன்னோடு இருக்கிற உழைக்கிற அந்த உழைப்பாளிக்கும் தனக்கு உதவியாளர் இருக்கிறதுக்கும் அவருக்கும் ஒரே மாதிரி உணவு. யாராச்சும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவல்காரன் போவான், பிஎஸ்ஓக்கள் இருப்பாங்க, அமைச்சர் போவாங்க. எத்தனை அமைச்சர் தான் சாப்பிட்ற சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு எந்த அமைச்சர் பார்க்கிறான்? யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா தலைவர் பார்ப்பார், கேட்பார் வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு போட்டாங்க, எங்க உட்கார வைத்து சாப்பாடு போட்டாங்க, என்னென்ன கொடுத்தாங்க. இதை தலைவரை கூப்பிட்டு யார் விருந்து வச்சாலும் சரி தெரிஞ்சு விடும். அவங்க போனா சொல்லிடுவாங்க, அவங்க எல்லாருமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணவு இருக்கும் அப்படின்னு என்ன படைத்தவர் எம்ஜிஆர். அப்படி மாதிரி அதே மாதிரி இலவச வேஷ்டி சேலை திட்டம். சென்னையில மிகப்பெரிய குடிநீர் பஞ்சம் இருந்தது. அந்த குடிநீர் பஞ்சத்தை போக்குவதற்கு எம்ஜிஆர் கொண்டு வந்ததுதான் தெலுங்கு கங்கை திட்டம். ஒரு நாள் என்டிஆரை கூப்பிட்டு உட்கார வைத்து தன் இல்லத்துக்கு அழைத்து கூப்பிடுறார். உடனடியாக என்டிஆர் வருகிறார். அன்னைக்கு தெலுங்கு தேசத்துடைய அமைச்சர், அன்னைக்கு ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருக்கிறார் என்டிஆர். எம்ஜிஆரை பார்த்து கட்சி ஆரம்பித்து அவரும் முதலமைச்சர் ஆயிட்டார் ஆந்திராவுக்கு. உங்களை பார்க்க வேண்டும் என்ற உடனே நான் வருகிறேன் அண்ணா, நான் வரவா என்று கேட்கிறார். இல்லை அண்ணா, நானே வருகிறேன் என்று அவர் வருகிறார். வந்தவுடன் ஒரு நிமிடத்தில் முடிந்ததுதான் தெலுங்கு கங்கை திட்டம்டா. சென்னை மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை தீர்த்த வள்ளல் பெருமான் நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். சும்மா இல்லை. இது மாதிரி புரட்சி தலைவரை சொல்லிட்டே போகலாம். நிறைய அவருடைய கொண்டு வந்த திட்டங்கள் அதுதான் இன்னைக்கு இருக்கு. தமிழ் பல்கலைக்கழகம் எங்க? தஞ்சையில தமிழ் பல்கலைக்கழகம். உலகத்துல எங்கேயும் ஒரு மொழிக்குன்னு பல்கலைக்கழகம் கிடையாது. எம்ஜிஆர் 3வது தான் படித்தவர். மொழிக்காக ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கினவர் எம்ஜிஆர். அதே மாதிரி உலக தமிழ் சங்கம் நம்ம மதுரையில் இருக்கு. அதே மாதிரி ரிக்ஷா ஓட்டுநருக்கு மலைக்கோட்டு வழங்கினார். இது மாதிரி தாயுள்ளம் படைத்தவர்.
முதியோர் உதவித்தொகை இன்னைக்கு 1000 ரூபா வழங்குறோம்ல, முத முத 100 ரூபா கொடுத்தவர் புரட்சி தலைவர் தான் அதை தொடங்கி வைத்தவர். இதனால் தான் இன்றைக்கு சாகா வரமற்றவராக இருக்கிறார், மக்களால் போற்றப்படுகிற தலைவராக இருக்கிறார். இது மாதிரி ஒரு திட்டம் கலைஞர் கொண்டாந்தாரா? 5 முறை தமிழகத்திலே முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு திட்டம் இன்னைக்கு பேசப்படுகிறதா? கலைஞர் கொண்டு வந்தார் கண்ணோடி வழங்கும் திட்டம், கண்ணாடி வழங்குற திட்டம். இன்னைக்கு எத்தனை பேர் எங்க நாங்களே நடத்துறோம். எத்தனை பேர் கண் பார்வை கண்ணாடி கொடுக்குறாங்க? அரசாங்கம் நடத்துகிறது. கருணை இல்லம் கொண்டு வந்தார், பிச்சைக்கார மறுவாழ் திட்டம் கொண்டு வந்தார். இருக்கா? செயல்படுத்த முடியுதா? எங்க பார்த்தா பிச்சைக்காரர் தான் அதிகமா இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? ஒரு திட்டம் உருப்படியா கொண்டாந்து இல்ல. கருணாநிதி என்ன பூரா என்னன்னா எப்படி சுருட்டலாம், தனக்கு பிறகு தன் பிள்ளைகளை எப்படி கொண்டு வரலாம் என்றுதான் அவர் நினைத்தாரே ஒழிய புரட்சி தலைவரை போல, புரட்சி தலைவர் அம்மா போல் நினைக்கல, எடப்பாடியார் போல் நினைக்கல. இன்னைக்கு நான் சொல்றேன், இவ்வளவு தூரம் நீங்க அமைதியா கேட்கிறீங்க. அம்மா முத முத சைக்கிள் பெண்கள் படிப்பதற்காக ஒரு வயதுக்கு வந்துருச்சுன்னா நகரங்கள்ல பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்புவோம். கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா பொண்ணு வயதுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க, 10 வயசு 11 வயசுல வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஆறாவதோட நிப்பாட்டிடுவாங்க, ஐந்தாவதோட நிப்பாட்டிடுவாங்க, ஆறாவதுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. யார் கூட்டிட்டு போறது, யார் கூட்டிட்டு வர்றது? இதை பார்த்த அம்மா தான் இருசக்கர வாகன சைக்கிள் திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்தினாங்க. 50 லட்சம் சைக்கிள் வாங்கியிருக்கோம். 50 லட்சம் சைக்கிள் மாணவர்கள் 10 ஆண்டுகள்ல அம்மா கொண்டு வந்து செயல்படுத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா காலத்தில் தொடங்கப்படும். அதே மாதிரி தலைவர் காலத்தில் தான் கல்லூரிகள், நிறைய கல்லூரிகள் திறந்தார். பொறியியல் கல்லூரியில் கொண்டு வந்தார், பாலிடெக்னிக் கொண்டு வந்தார் புரட்சி தலைவர். சும்மா சாதாரணமா இல்லை. இந்த tamil nadu உண்மை வளர்ச்சி பெற்றதுன்னா 31 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியிலட அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்து தனி ஒரு மனிதனுக்கு உணவை இல்லை ஜகத்தினை அளித்திடுவோம் என்றார் பாரதியார். அந்த பாரதியாருடைய வரிகளை மனதிலே தாங்கி கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளித்த ஈசனை போல இந்த நாட்டிலே கன்னியாகுமரியில இருந்து பாத்தீங்கன்னா திருத்தணி வரை இருக்கிற தமிழகத்தை அத்தனை குக்கிராமங்களில் வாழ்கிற அத்தனை மக்களுக்கு விலையில்லா அரிசி வழங்கிய ஒப்பற்ற தாய் புரட்சி தலைவர் அம்மா.
சாதாரணமா இல்ல. பெண்கள் வாழ்க்கையை இங்க சொன்னாங்களே, பெண்களுடைய வாழ்க்கையை வசந்தாத்மமாக்க வேண்டும். பெண் குழந்தை காப்பதற்காக முன்னாலேலாம் 2 குழந்தை பெண் குழந்தை பிறந்துட்டாலே நம்ம உசிலம்பட்டி, தேனி, திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 15 மாவட்டம், எல்லா மாவட்டமும் பெண் குழந்தையை சிசுவிலே அழித்துருவாங்க. இதை வைத்து ஒரு படமே எடுத்தான் பாரதி ராஜா. அந்த சிசுவை அழிக்காதே அம்மா முத முத வந்த உடனே தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் அம்மா. இன்னைக்கு 6000 குழந்தைகள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். பெண்களுடைய சுயமாக தொழில் பண்ண முடியும். கணவனிடத்தில் கையேந்தி கொண்டு மகனிடத்தில் கையேந்து 5க்கும் 10க்கும் கையேந்தி கொண்டிருக்கிற தாய்மார்கள் சுயமாக தொழில் பண்ண வேண்டியிருக்கத்தான் மகளிர் குழு கொண்டு வந்தார். மகளிர் குழுவை உருவாக்கி வங்கி மூலமாக கடன் கொடுக்க வைத்து அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புரட்சி தலைவி போறார் என்றால் அங்க அவர் கண்காட்சி வச்சிருப்பார். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்பாடு பண்ணியிருப்பார். புரட்சி தலைவி அம்மா போய் அங்கே எந்தெந்த மகளிர் குழு என்னென்ன உருவாக்கி வச்சிருங்க அதை பூரா வாங்குவாங்க. அவங்கள பெருமைப்படுத்துவாங்க, அவங்களுடைய முயற்சியை பாராட்டுவாங்க. இது மாதிரி செஞ்சதுனால்தான். அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை, 2 பெண் குழந்தை பெற்ற தாய்க்கு தான் தெரியும் அந்த பெண் குழந்தையை கரை சேர்க்கிறதுக்கு என்ன செய்ய முடியும். எனவே தான் தாலிக்கு தங்கம் திட்டம், தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டத்தை சும்மா கொண்டு வரல. ஒரு குடும்பம் கஷ்டப்படுதுன்னா குண்டுமுத்து தங்கமாச்சும் போடணும் நினைப்பாங்க மாப்பிள்ளை வீட்டில். அந்த பெண்ணு மூவியா போக முடியாது. எனவே தான் அம்மா செஞ்சாங்க. 4 கிராம் தங்கம் 25,000 ரூபாய், பட்டப்ப படித்திருந்த 50,000 ரூபாய் கொண்டாந்தாங்க. அதே அம்மா 2016 ஆட்சிக்கு வந்தா 8 கிராம் கொடுப்போம் சொன்னாங்க. வழங்கியவர் எடப்பாடியா 8 கிராம் கொடுத்தார். அந்த திட்டத்துக்கு இன்னைக்கு மூடு விழா கண்டுட்டாங்க. 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, 3 ரூபாய்க்கு தயிர் சாதம், 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம். அண்ணா அம்மா உணவகம் எவ்வளவு அற்புதமான திட்டம். ரிக்ஷா ஓட்டின மூட துக்குறவங்க இவங்கெல்லாம் 10 ரூபாயில சாப்பாடை முடிச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி திட்டங்களை பார்த்து பார்த்து அம்மா செஞ்சாங்க. பணிபுரிய பெண்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து பின்தூங்கி முன்னெழுகிற பெண் சமுதாயம், பின்தூங்கி முன்னெழுகிற சமுதாயம் பெண் சமுதாயத்துக்கு ஒரு 2 மணி நேரமாச்சு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்துதான் விலையில்லா மிக்சி கிரண்ட மின்விசிறி வழங்குகிற திட்டம்.
அம்மா பார்த்து பார்த்து செஞ்சாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய் வழங்குற திட்டம். குழந்தை பரிசு பெற்றாங்க. குழந்தை பிறந்த உடனே மாமன் சீரு, மருமகன் சீரு, மாமனார் சீர் வருதா வரலையா? இல்லை, அம்மா சீர் போயிருந்தோம். 14 வகையான பொருட்கள் அடங்கி பரிசு பட்டம் கொடுத்தாங்க. அந்த திட்டத்தை மூடு விழா கண்டுட்டாங்க. 500 ரூபாய் இந்த 1000 ரூபாய் உயர்த்தி வழங்குகிற திட்டம் முதியோர்களை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்தார் அம்மா. தடையில்லா மின்சாரம். திமுக காலத்தில் எப்ப 12 மணி நேரம் 8 மணி நேரம் மின்சாரம் தடைப்பட்டது. அம்மா சவால் எடுத்தாங்க, மின்சாரத்துறைக்கு ஒரு அமைச்சரை போட்டிருக்கேன், ஆனா அவர் அல்ல அமைச்சர், நானும் தான் அமைச்சர். தடையில்லா மின்சாரம் தமிழகத்து மக்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னார். கொடுத்தா 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுத்தார் அனைத்து குடும்பங்களுக்கும். அதில் அம்மா ஆட்சி எதனால, அண்ணா திமுக எதனால இது நிக்குது? இது மாதிரி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரி பயிர்க்கடன் ரத்து, கூட்டுறவு வங்கியில் வாங்கிய அத்தனை பயிர்க்கடன், விவசாயிகள் வாங்கிய கடன் அத்தனை ரத்து அம்மா நிறைவேற்றி காட்டினார். அதே மாதிரி இரண்டாவது முறையாகவும் அம்மா கையில் சொன்னார், இந்த ஆண்டும் வறட்சி. இப்ப 4 ஆண்டுகள் ஆகி போச்சு திமுக ஆட்சிக்கு வந்து, ஒரு வறட்சி ஏற்பட்டுச்சா? எதுவுமே இல்லை. மழை பருவமழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. ஆனா என்ன திட்டம் கொடுத்திருக்கான்? ஒரு திட்டம் இல்லை. இன்னைக்கு நம்ம மீது வட்டி மேல் வட்டி போடுற அளவுக்கு கடனை வாங்கியிருக்க 3,56,000 கோடி கடன் வாங்கியிருக்கான் இந்த 3.5 வருஷத்துல. ஏதாச்சும் திட்டம் இருக்கா? இந்த மதுரை கொடுப்பா. மதுரைக்கு மட்டும் நம்ம கொண்டு வந்த திட்டம் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் கொண்டு வந்தது ராஜாஜி மருத்துவமனை. இன்னைக்கு எப்படி பாருங்க, தனியார் மருத்துவமனையோட போட்டி போடுற மாதிரி இருக்கு. வானளாவிய கட்டடங்கள் 3 இடங்கள்ல, உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்கள் வாங்கி கொடுத்தோம். இது மாதிரி கட்டடங்கள், பறக்கும் பாலங்கள், இதெல்லாம் நான் எடப்பாடியார் கொண்டு வந்தார். அம்மா கொண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நவீன நகரமயமாக்குதல்ல மதுரை கொண்டு 1000 கோடி ரூபாய் கொடுத்தார் அம்மா அவர்கள், வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு மதுரை எவ்வளவு அழகாக இருக்கின்றது. இன்னைக்கு குப்பை நகரமாகி போட்டது. இந்தியாவிலே மாநகராட்சி பசுமையான மாநகராட்சியாக பாராட்டப்பட்டு விருது வாங்கியது மதுரை மாநகராட்சி அம்மா ஆட்சி காலத்தில். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சாக்கடை கொப்பளிக்கிறது. நல்லதனி அனைத்து குடும்பங்களுக்கும் மதுரையில் இருக்கிற 100 வார்டுகள் இருக்க மக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்க முல்லை பெரியார் அணையிலிருந்து 1296 கோடியில வீட்டிலேயே தண்ணி பிடிச்சு விடலாம். இனி வெளியே தாய்மார்கள் வர வேண்டியதே இல்லை. கழிவு நீரை கலக்காத தண்ணி, சுத்தமான குடிநீர் 24 மணி நேரமும் வருடம் பூரா கிடைப்பதற்கு வழிவகை செய்தவர் எடப்பாடியார் அல்லவா?